அவனை பார்க்கலாம் பார்க்கல பார்த்தீங்க. எங்கதான் போனா அப்புறம்?
எங்க போனா நானே பட்டிக்கு போயிருந்தா நாடகம்.
இருவர் சேர் இருவரே சேரார் உடையவர் புகழ் படுதார் வாட்டாத்தார் வல்லவர். பொன்முடி போன்று ஒன்பது அடக்கி ஒன்பது உரத்தி சென்று ஒப்பரத்தி ஆட்டி அன்னது வழக்கு முறுக்கிழமை சட்டம் சர்வ அதிகாரம் பட்டம் பதவி அனைத்தும் ஆளப்போனான். அப்படிக்கு நான் இந்த விஜயபுர நாட்டை ஆண்டவரும் விஜயவர்ணன் நீரோடை சீரும் சிறப்போடு ஆட்சி செய்கிறேன். ஆனால் எனக்கோ இன்னும் அளித்தவர்கள் என் மகன் விஜயன், என் மகன் நளினா இருவரு கால வேண்டும். யாருக்கு
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.
எல்லாருக்கும் வணக்கமா? எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஊர்ல நான் வாழ்ந்தவருக்கு நிக்க போறேன். நீங்க எல்லாருக்கும் ஓடு போட வேண்டும். நீங்க எல்லாருக்கும் ஓடு போடுங்க. இந்த திருட்டு பேமணி கள்ளத்துக்கு தலைமையில போடுங்க.
பாப்பா மடை
ஆ கரெக்ட் தான் பேசுறான்.
யார் திருட்டு பாபா?
ஐயா உங்களை செத்தா ஐயோ ஐயோ, நீங்களா உட்காந்துங்க.
யாரு?
ஐயோ, எலக்கால மேல நாய் உட்காந்து ஐயா, நாய் உட்காந்து பார்த்தேன், உங்களை பார்க்கல ஐயா.
நல்ல மேல நானும் உனக்கு மூதேவி. டேய்,
ஐயா
முதல் முதலாக வரவேற்பு கொடுத்து மாலை எடுத்து நான் அணிவிக்க வேண்டும்.
ஆமாய்யா.
நீங்கள் இருவரும் மாற்றி மாற்றி போடுற காடுகளா?
ஐயா, உங்களுக்கு போடலாம் தான் வந்தவா சில மாலை வாங்கியது. இந்த ஊர்ல நாலு பேர் பார்த்தாங்க ஐயா. ஆமா, நாலு பேர் பார்த்தாங்க, கேட்டாங்க, இந்த மாலை எங்கடா வாங்கி வாங்க கேட்டாங்க ஐயா. நான் சொன்னேன், எங்க ஐயாக்கு வாங்கி வர சொன்ன ஐயா. அதுக்கு இந்த ஊர்ல நாலு பேர் சொல்றாங்க, உங்க ஐயாக்கு இப்ப மாலை போடக்கூடாதுடா, உங்க ஐயாவை பாடியில எப்ப படுக்க வைக்கிறாங்களோ அப்பதான் மாலை போடணும்னு சொன்னாங்க.
ஏண்டா? அட பாவி,
நீங்க எப்ப பாடியில படுப்பீங்க, எப்ப மாலை போடுவேன்னு தெரியல ஐயா.
எப்ப பாடல பட்டு தான் பாத்துக்கிற.
என்ன பண்றது
மடைய உதப்படுவேன். டேய், ஏன்டா அவனை கால தாமதம் கேட்டால் கட்டு கதை கொட்டிருக்கிறான்.
சொல்லுயா.
இந்த மாலை எதுக்குடா அணிவிச்சுன்னு சொன்னா ஏதோ கதை சொல்லிக்கிறீங்கன்னா சமாச்சாரம் சொல்லு.
ஐயா இதான் சொன்ன ஐயா அதான்.
அப்படியா?
ம் ம்
சரி. டேய், நீ என்ன அவளை காலத்தாமதம்?
நானா அவர் சொன்னாரு, நான் வந்தேன்.
ஆ பாரு
டேய், என்னுடைய மகனையும் மகளையும் பார்க்க வேண்டும்.
ஆ
அதுக்கு விரைவாக்கி நானத்தை கத்துவாடா.
ஐயா சொல்லுங்க ஐயா.
சொல்லு.
ஆமா, நம்ம பொண்ணாடி சரி பார்க்கறாங்களா?
நம்ம பொண்டாட்டியா மூதேவிடை ஏண்டா, நம்ம நாடு நம்ம வீடு நம்ம நலம் சொல்லலாம். ஆனா நம்ம பொண்டாட்டி நம்ம என்ன ஆனவன்டா உனக்கு?
நான் ஏன் தப்பா சொன்னேன்?
சொல்லு.
இந்த கம்பெனி யாருது? நம்ம கம்பெனி. இந்த பொட்டிக்கார் யார்?
ஆமா,
நம்ம பொட்டிக்கார்.
பொட்டிக்கார்.
மிருதங்கார் யார்? நம்ம மிருதங்கார்.
ஆமா,
அதே மாதிரி தான் உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி
ஆனவன்டா உனக்கு.
என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி.
டேய், நம்ம நாடு நம்ம வீடு நம்ம நிலம் நம்ம பொட்டிக்காரு நம்ம மிருதக்காரு எல்லாம் நம்ம சொல்லலாம். ஆனா நம்ம பொண்டாட்டி மட்டும் உறவு முறை கொண்டாடணும் நெடுத்து பத்திரம் ஜாக்கிரத.
வானா நெருக்கு போடுனா வீணா போடும், குறுக்கு போடு, யார பாதி பாதி பங்கிட்டு போடும்.
உதப்பட முடியா?
சொல்லுங்க.
ஏண்டா இவரை கால தமிழ் கேட்டால் கட்டு கதையில் கட்டிருக்கிறார். என்னுடைய மகனையும் மகளையும் பார்க்க வேண்டும். ஏன் இன்னொரு
கடாய கையில் எடுத்து ரெண்டு ரெண்டு புள்ளி கண்டி பையில போது என் கடையில கடையில தட்டி போன நான் வந்து புத்தன்.